அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக சனி வக்ர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உருவாக்கி கொடுப்பதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ரெண்டு மற்றும் மூன்று ஆகிய இடங்களில் விளம்பர போகிறார். முற்பகுதியில் இரண்டாம் இடத்திலும் பிற்பகுதியில் மூன்றாம் இடத்திலும் இந்த மாதத்திற்கு பிறகு வலுவாக ஆட்சி பலம் பெற்று உச்சபலம் பெற்றும் வலம் வரப் போகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வெற்றி பெறாத பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் ஜென்மகுருவின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக பதிகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் பாகியஸ்தானத்தில் குரு பகவானினுடைய பார்வை பதிவதால் பல்வேறு வகையில உறுதியாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். கலஸ்தரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் பதிவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதத்திற்கு பிறகு மிக விரைவில் அவர் உச்சம் பெறப்போகிறார். எனவே அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே உறுதியாகவே குரு பகவானின் அமைப்பால் நிச்சயமாக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இல்லாமல் இனிமையை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த மாதத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி பார்த்தால் கர்மஸ்தானமாகிய பத்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று அங்கு வக்ரகதியில் திரும்புகிறார். சனி பகவானினுடைய இரு அமைப்புகளுமே மிக சிறப்பான மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் அமைப்பு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்களை விளக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை, ரெட்டிப்பு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. சனி ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பாக்கியஸ்தானமாக அமைந்திருப்பதால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். கேதுவுடன் இணைந்து அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மங்களகாரகரான செவ்வாயும் வலம் வருகிறாருங்க. கேது மற்றும் செவ்வாய் இணைந்து இந்த தருணத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இரு கிரகங்களுமே மூன்று, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட இடத்தில் இரு கிரகநிலைகளும் இணைந்து வலம் வருவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடுவதோடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில செவ்வாய் சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைவதும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தைரியஸ்தானத்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டமம் ஜென்மம் போன்ற அமைப்பு இல்லை என்பதால் மங்களகாரகரான செவ்வாயினுடைய மாறுதல் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். இந்த மாதத்தின் முற்பகுதியில் பிற்பகுதியில் மிக வலுவாக ஜென்மத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். பல்வேறு வகையில திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய தருணமாக நிச்சயமாக அமையும். ஜென்மத்தை விட்டு விலகுகிறாருங்க சூரியன். எனவே மிக சிறப்பாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த அமைப்பை தான் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.